வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தவெகவோட செயல் வீரர்கள் கூட்டம் நடக்குது, அதுல விஜய்லாம் பங்கேற்க போறாரு. என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பாங்க? அவங்களுக்கு வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது?
நல்ல முடிவு. கலந்துக்கிறாரா உண்மையில? நம்ம மாவட்ட செயலர் கூட்டத்தில் கலந்துக்கினது கிடையாது. கலந்துக்கிறாருன்னா இதை விட ஒரு தித்திப்பான செய்தி தவெக நிர்வாகிகளுக்கு இருக்க முடியாது. தலைவரை பார்க்க போறாங்க, அவங்க தலைவரை அவங்க பார்க்க போறாங்க.
QR கோடு
QR கோடெல்லாம் போட்டு விசில் அடித்து சந்தோஷமா, இதெல்லாம் அரிய பெரிய வாய்ப்புங்க. எந்த கட்சியில் கிடைக்கும்? இப்போ திமுக காரங்க அவங்க தலைவர் அவங்களே அசால்ட்டாக பார்க்க முடியுமா? இல்லை எடப்பாடி பழனிசாமி அவங்க கட்சிக்காரங்களே போய் அப்படியே அசால்ட்டாக பார்த்துட முடியுமா? அவங்களுக்கு அதெல்லாம் ஈஸி. அவங்க இது ரொம்ப டஃப். இது தவெக நிர்வாகி தவெக தலைவரை பார்க்கறதுன்றது அந்த லீப் இயர் சொல்லுவாங்கள்ல, 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும் அந்த மாதிரி. அது வந்து ஒரு பௌர்ணமி மாதிரி, அது அடிக்கடி நடக்காது, எப்போனா தான் நடக்கும். இன்னும் கொஞ்ச நாள் போனால் கட்சி ஆஃபீஸும் வீடும் பக்கத்தில் பக்கத்தில். நான் போனதில்லை. வீட்டிலிருந்து கட்சி ஆஃபீஸ் வந்த உன்னதமான தலைவர், இளைய தளபதி, வருங்காலமே எதிர்காலமே அப்படி இப்படின்லாம் போஸ்டர் விட்டுவாங்க. எங்கே பக்கத்து காம்பவுண்டுக்கு போனால். அதனால் ஓகே, ஃபஸ்ட்டு அதாவது நான் குறை சொல்லலை. அப்புறம் அவர் பாட்டு திடீர்னு பார்க்காம போயிட்டாருன்னா ரொம்ப. அதனால் அவர் நிர்வாகிகளை சந்திக்கிறார், அது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. அடுத்தது என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல.
இன்னுமே சினிமாவுக்கு எப்படி ஒரு வருஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இவரை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணக்கூடிய சூழல் தான் இருக்குது.
அப்படி வெயிட் பண்ணுற மாதிரி சூழல்லாம் ஒரு தொண்டை நிர்வாகிகளுக்கு கட்சிக்காரங்களுக்கே பண்ணாங்கன்னா அதுக்கப்புறமா அவர் வந்து வெயிட் பண்ணினே இருக்க வேண்டியது தான். எம்எல்ஏலாம் ஜெயிக்கிறதுன்றது கஷ்டம், அவர் ஜெயிக்கிறதே கஷ்டமாயிடும். அவர் நிற்கிற தொகுதியில் போய் சரியான ஒரு வேட்பாளர் தூக்கி போய் போட்டால் என்ன பண்ணுவார் இவர்? இன்னும் தொகுதி சுற்றி பார்க்கல, வேட்பாளர் மனு வாங்கலை, சின்னம் இப்போ தான் வந்திருக்குது, கூட்டணி கட்சிக்கு யாரும் வரலை, தொகுதி மேற்பார்வையாளர் யார் போட போகிறாங்க, தொகுதி யாருக்கு சீட்டு எதுவுமே தெரில. இவ்வளோ பஞ்சாயத்து இருக்கும்போது அவர் வந்து இனிமேல் விஜய் அவர்களுக்கு நெருக்கடி ஜாஸ்தியாகும். நேர நெருக்கடி இருக்குது. ஃபஸ்ட்டு நேரம் வந்து அவர் நிறைய நேரத்தை விரயம் பண்ணிட்டார், உழைக்கலை. உழைப்பு குறைவாகவும் ஊதியம் அதிகமாகவும் வந்து அரசியலில் வராது. அரசியலில் வந்து உழைப்பு ரொம்ப அதிகம், ஊதியம் ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்கள் அதை எதிர்கட்சியாக செயல்படும். ஆட்சிக்கு வந்தால் தான் அது கதை வேறு. இவர் ஆட்சிக்கு வரணும்னா ஃபஸ்ட்டு 120 எம்எல்ஏ வேணும். 120 எம்எல்ஏக்குன்னா ஒரு 170 தொகுதியில் இல்லை 180 தொகுதியில் நல்ல வேட்பாளர் போடணும், செல்வாக்கான வேட்பாளர் போடணும். அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு இருக்கான்னா என் பார்வையில் இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, 4 பேர் போய் கேட்பீங்க, 4 பேரில் 5 பேர் விஜய் விஜய் விஜய்னுவாங்க. அந்த 5 பேரில் ஓட்டு போடுற அன்றைக்கி எத்தனை பேர் போய் ஓட்டு போடுவாங்கன்னு ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது, வேட்பாளர் முடிவு செய்யாத முன்னாடி வந்து அது வர்றதுன்றது கிடையாது.
அந்த அடிப்படையில் விஜய் வந்து ஜெயிச்சிருவார் வருவாருன்றாங்க. பட் நான் அதில் வந்து ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன், விஜய் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. விஜய் சரி முதலமைச்சர் தான் ஆக மாட்டார், எதிர்கட்சி தலைவர்னா வரா ரெண்டாவது இடமா சொன்னால் அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா முதல்வர் வேட்பாளருக்கும் எதிர்கட்சி தலைவர் வேட்பாளருக்குமே வந்து 3% தான் வித்தியாசம், டைட்டாக போகுது.
சின்ன கேப்பு தான்,
1-2 ரேஸில் நீங்கள் வந்து 35% வாக்குகள் வாங்கினா தான் நீங்கள் வந்து அந்த ரேஸ்லேயே போக முடியும். ஆனால் பேப்பரில் உங்களுக்கு 33% இருக்கிற மாதிரி தரவுகள் வருது, தகவல்கள் வருது. அதுக்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது. ஏன்னா is untested and
இல்லை, Sengottaiyan வந்து ரொம்ப ஹோப்ஃபுல்லாக பேசுகிறாரு. விஜய் கையை காட்டுறவங்க தான் எம்எல்ஏ ஆக போகிறாங்க, எங்களுக்கு 30% மேலே வாக்கு இருக்குன்னுலாம் பேசுகிறாரு. அவர் ஒரு சீனியர் பொலிட்டீஷியன், அவர் வார்த்தை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அரசியல் வேற என்ன சொல்ல முடியும்? அவர் என்னை எடப்பாடி பழனிசாமி மோசமாக நடத்தினார், அதனால் வேறு வழியே இல்லை, என்ன நான் திருப்பி சேர்த்து கீத்துங்கெல்லாம் பேசி பார்த்தேன், வேறு வழி இல்லை, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க, அதனால தான் நான் இங்கே வந்து சேர்ந்தேன். அப்படி உண்மையை சொல்ல முடியாதுல்ல. விஜய் வந்து எனக்கு அடுத்த எம்ஜிஆராக தெரிகிறார், விஜய் ஒரு புரட்சி புயல், விஜய் அடுத்த ஜனநாயகன், விஜய் வந்தால் ஜனநாயகம் செழிக்கும், விஜய் வந்தால் அப்படியே அமெரிக்காவாக மாறிவிடும், விஜய் 200 தொகுதியிலும் வெற்றி பெறுவார், இப்படியே தான் பேசணும். இதையே திருப்பி திருப்பி மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி பேசி தேர்தல் வரல இதை எடுத்துன்னு போனோம். ரிசல்ட் வந்தோடனே திருப்பி மறுபடியும் வேறு சிலபஸ் மாற்றணும். சூழ்ச்சியால் எங்களை வீட்டி விட்டார்கள், திமுக தீய சக்தி தான் இதற்கு காரணம், அப்படி சிலபஸ் மாற்றிக்கணும். அதனால் அவருக்கு அரசியல் பண்ணணும்ல, எதனா பேசணும் இல்லையா? அதனால் அவர் அப்படியே பேசிட்டே போயிடுவார். அது ஒன்றும் பெரிய கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவர் ஜெயிக்கிறது, அவர் அதுக்கே அவர் உழைக்கணும். மிச்சப்படி செங்கோட்டையன் அவர்கள் போகிறது அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு இது கொடுக்காது அவங்களுக்கு.
ஓகே, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் டிடிவி தினகரன் பேச்சுவார்த்தையில தான் இருக்காரு, பொங்கல் முடிஞ்சு கூட்டணிக்கு வந்துருவாருலாம் ரொம்ப நம்பிக்கையாக பேசினாரு. சடனாக இந்த ஷிஃப்ட் எங்கே நடந்தது?
சடனாக இந்த ஃபர்ஸ்ட்லேருந்தே அவங்க ரேடாரில் இல்லை. எல்லாரும் வந்து விஜய் வந்து என்ன பண்ணாருன்னா, நான் மூணாவது பெரிய கட்சி, எனக்கு எவ்வளோ கூட்டம் பாருங்க கூட்டம் பாருங்கன்னு சொல்லி அவர் ஒரு ஷோ அரசியல் பண்ணி கொண்டு இருந்தார், ஒரு பார்வை அரசியல். அந்த பார்வை அரசியலை வைத்து மற்றவர்களும் பயன்படுத்திக்கினாங்க. பார்த்துக்கோங்க, தம்பி இருக்காப்புல, கூப்பிட்றாப்புல, நாங்கள் போனால் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கேட்குற சீட்டு கொடுப்போம்ல, நீங்கள் என்ன கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி இவங்களும் அவரை யூஸ் பண்ணினாங்க. யூஸ் பண்ணி முடிச்ச உடனே என்ன பண்ணிட்டாரு டிடிவி தினகரன், வேலை முடிஞ்சது, நன்றி வணக்கம், உங்களை யூஸ் பண்ணிக்கினேன் பரவாயில்ல அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல வெளிப்படையா, அதனால் எங்கேருந்து வந்தோன்னா நான் திருப்பி அங்கேயே போயிடுறேன்னு அவர் போயிட்டார். அன்புமணி ராமதாஸ் கூட அன்றைக்கி சொல்லியிருப்பாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி கூட வரலாங்கலான்னு. இல்லை இல்லை, நாங்கள் ஆல்ரெடி கிளினிக்கலி ப்ரூவன், அதிமுக போனால் எங்களுக்கு வாக்கு வங்கி இன்டாக்டாக இருக்குது. தர்மபுரியில் அவங்களுக்கு நல்ல வெற்றி இல்லையா? தர்மபுரியிலையும் சேலத்துலேயும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதிமுக கூட்டணிக்கும். அப்போ அவர் நல்லா செயல்பட்டுருக்கிற ஒரு கூட்டணி அவங்க எதுக்கு உடச்சிக்கணும்னு நினைப்பாங்க?
அவங்களுக்கு பிரச்சனையே கடலூர்லேயும் விழுப்புரத்தில் தான் அடி வாங்குச்சு. அவங்களுக்கு தருமபுரியிலையோ இல்லை சேலத்துலேயோ வந்துட்டு நல்ல வெற்றி விகிதாச்சாரம்.
நல்லா பெர்ஃபார்ம்.
அதனால் எதுக்கு அதை கஷ்டப்படணும், அதை போட்டு மாற்றுவானே, எதுக்கு புதுசாக அந்த நடிகர்கிட்ட போகணும். இன்னொன்று, பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்குமே அரசியல் நடிகர்களை எதிர்க்கக்கூடிய ஒரு தன்மைப்படுத்த கட்சி தான் அது. அது வந்து சீரியஸாக கொள்கை பேசணும், அவங்களுக்கு பிடித்த அந்த மண்ணுக்கேற்ற அரசியல் பேசினா தான் இது பண்ணுவாங்க. அங்கே போயிட்டு பாட்டு போட்டு டிக்டாக் போடுறது, டான்ஸ் பண்ணுறது, ஆட்டி நூறுறது, பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி கிடையாது. எதுவுமே ஆக்கம் என்னைக்குன்னா காடு வெட்டி குரு இந்த மாதிரி இப்படி இப்படி அது மாதிரி எதனா பேசினா பேச்சு தெரிக்கிற மாதிரிலாம் இருக்கும். காடு வெட்டி குரு அக்ரெசிவான பார்ட்டி பாட்டாளி மக்கள் கட்சி.
அக்ரெசிவான டீலிங் தான் இருக்கும்.
எனக்கு வேண்டியது கிடைக்கலன்னா ட்ரெயினில் கல்லச்சு ஒடிச்சு நிறுத்திடுவேன், பஸ்ஸு ஓடக்கூடாது, அப்படி மரத்தை வெட்டி ரோட்டில் போடும், அப்படி பண்ணக்கூடிய ஒரு கட்சி. அங்கே போயிட்டு விஜய் அவர்களை சேர்ந்து பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கின்னு விசிலத்து வாயில.
இப்போ விஜய்க்கு வேற எதுவும் ஆப்ஷன்ஸ் இருக்கா, இல்லை அவர் ஐசோலேட்டாக தான் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி ஆகணுமா?
அவர் எதை விரும்பினாரோ அது அவருக்கு கிடைக்குது. அவருக்கு தனிமை தான் பிடிக்கும், அதை தான் அவர் நேசித்தார். கூப்பிட்டு பார்த்தாரு, இல்லை உங்களுக்கு தனிமை தான் பிடிக்குது, அதனால் நீங்கள் தனியாகவே இருங்கன்னு சொல்லிட்டு யாரும் போகல. இதுக்கப்புறம் டிஎம்டிகே போக மாட்டாங்க. எப்போ போவாங்கன்னா அதிமுக கதவு மூடிச்சு, திமுகவோட கதவு மூடிச்சுன்னா அதுக்கப்புறம் விஜய்கிட்ட போவாங்க. ஓபிஎஸ் ஐயாவுக்கு ஆல்ரெடி அதிமுகவில் கதவு மூடிச்சு, என்டிஏல மேபி ட்ரை பண்ணுவாங்களான்னு தெரியாது. திமுகவில் கதவு திறந்தே இருக்கிறது. அதனால் அவருக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது அவருமே வந்து விஜய்கிட்ட போவாரான்னு தெரியல. மேபி இந்த ரெண்டு பேருக்குமே வேறு வாய்ப்பே இல்லைன்னா அங்கே போகலாம். ஐயா மருத்துவர் மூத்த ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரையிலும் அங்கே திருமாவளவன் அவர்கள் வந்து அது ஒரு சில கருத்து வேறுபாடுகள் எதிர் சொல்கிறாங்க. அதனால் திமுகவில் அக்காமடேட் பண்ண முடியுமான்னு தெரியல. அதிமுகவில் வந்தால் மேபி சேர்த்துக்கலாம், ஆனால் அதற்கு அவர் தயாராக இருக்க மாதிரி தெரியல. அப்போ அவருக்குமே விஜய் வந்து ஒரு நல்ல ஆப்ஷன். ஒன்று தனித்து நிற்கலாம், இல்லை அன்புமணி ராமதாஸ் வேட்பாளர் போடுறான்னா அந்த இடத்துல போட்டி வேட்பாளர் போட்டு அன்புமணியை தோக்க வைக்க முடியும். பட்டு ஆட்சியை மாற்றுறது, அடுத்த முதல்வரை முடிவு பண்ணுறது அந்த ரிஸ்கில் கிடையாது. அப்போ ராமதாஸ் அவர்கள் தனியாக போனார்னா இதுதான் அவரால் பண்ண முடியும். பெரிய கட்சிக்கு உதவி பண்ணலாம், ஆனால் பெரிய கட்சி அவருக்கு ஆதரவான ஒரு கட்சி வரணும்னா அப்படின்னு அதெல்லாம் பண்ண முடியும். நிறைய சிக்கல் இருக்குது.
ஆனால் விஜய் வந்து இப்போ இந்த எலெக்ஷன்ல ஸ்பாய்லர் ரோலை ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்கா நிறைய தொகுதிகளில்? இல்லை பெரிய ஆட்சி மாற்றத்துக்கே குழப்படி உருவாக்குற அளவுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக. அதாவதுங்க, அவர் ஜெயிக்க மாட்டார், கண்டிப்பாக ஸ்பாய்லர் வேலை பார்ப்பார்.
ம் ம்
நிறைய இடத்துல ஜெயிக்கிறவங்க தோப்பாங்க, தோக்குறவங்க ஜெயிப்பாங்க, அந்த மாறி போகும் தாவைக்காவால்.
ம் ம்
ஆட்சி மாற்றம் வருதுன்னா அதுக்கு விஜய் ஒரு காரணமாக இருக்கலாம்.
ம் ம் ம்
ஏன்னா விஜய் பிரிக்க போகிற ஓட்டு யாரோட ஓட்டுன்றது பார்க்கணும்.
ம் ம்
திமுக ஓட்டு அதிகமாக பிரிச்சிட்டாருன்னா திமுக காலி, அதிமுக ஓட்டு அதிகமாக பிரிச்சிட்டாருன்னா அதிமுக காலி.
ம் ம்
அவர் திமுக ஓட்டை பிரித்தாலும் சரி, அதிமுக ஓட்டை பிரித்தாலும் சரி, மொத்தத்தில் அவர் காலி.
ம் ம்
இதுதான் நடக்க போகுது.
ம் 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 ம்
காலியான உடனே என்ன பண்ணுவாங்க, பார்த்தீர்களா முதல் தேர்தலே மூன்றாவது இடம் அப்படின்வாங்க. எத்தனை பேர் வாங்கினீங்கன்னா 4 பேர் வாங்கணும்னுவாங்க.
ம்
அதில் நாம் தமிழர் கட்சி வேறு க்ளோஸாக காலிங், கொஞ்சம் மிஸ் ஆனால் நாம் தமிழர் கட்சி கூட மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கிராஃப் இருக்குது.
ம் ம் வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலாக அவங்க இப்போ டிவிக்கே வந்து தனியாக நிற்கும் பட்சத்தில் நாம் தமிழரோட கம்மியாக பெர்ஃபார்ம் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு, அப்படிதானே?
பார்க்கணும் களத்தில் எப்படி போகணும். ஏன்னா தவெக வந்துட்டு விளம்பரம் அதிகமாகும், சமூக வலைத்தளத்தில் பேசுபொருள் கூட்டம் அப்படி கூடுறது, அந்த மாதிரி ஒரு பூக்கள் இருக்காங்க.
ம். ம்.
தவெகவை பொறுத்தவரையிலும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொஞ்சம் உணர்வுபூர்வமாக பேசுகிறது, எங்கே இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணக்கூடிய அந்த தன்மை இருக்குது.
ம்.
ஒருவேளை நல்ல வேட்பாளர் போட்டாங்கன்னா தவெகவை விட நாம் தமிழர் கட்சி நல்லா பண்ணும்.
ம்.
ஆனால் அங்கே சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், அவர் தான் அந்த கட்சிக்கு பலமும் அவர் தான், ஒரு சில நேரத்தில் பலவீனமும் அவர் தான், ரெண்டுமே அவர் தான்.
ம். பலவீனம். ம். ம்.
அவரே வந்து ஒரு விஷயத்தை உருவாக்குவார். அவரும் அப்புறமே இது வந்து மண் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு உடச்சிட்டு போயிடுவார்.
ம்.
என்னென்ன நல்லா தானே இருந்தது, இல்லை இது மண், எப்போ நான் தெரிஞ்சுது, செஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது மண் அப்படின்வார்.
ம்.
அந்த மாதிரி ஒரு தன்மை படைத்தார்.
ம்.
ஒருவேளை அவர் இப்போது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் ஒருவேளை இது வந்து யூகம் தான் வச்சுக்கோங்களேன், இது நடக்க போகிறதில்ல இதுவும்.
ம். ம். ம்.
ஒருவேளை என்டிஏ கூட்டணிக்கு போகிறாரு அப்படின்னா he will be the king maker.
ம். ம். ம்.
அப்போ அந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிடும், அவங்க ஆட்சியில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க 8 விழுக்காடுன்றது அவர் தனியாக நின்றுனால தான் வருது, ஊழலை எதிர்த்து பேசினால தான் வருது. 8 விழுக்காடு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகாது, 5 விழுக்காடு டிரான்ஸ்ஃபர் ஆனாலுமே அதிமுக ஹோம், அதிமுக ஆட்சியை பிடித்து விடும்.
ஆட்சி ஓகே. ம். ம். ஒரு பார்ஷியல் ஷிஃப்ட் நடந்தாலே பெரிய.
சீமானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அவர் தேர்தல் நின்று ஜெயிக்கிறது கஷ்டம், ஆனால் மற்றவங்களை தோக்க வெடிக்கிறது அவருக்கு சுலபம்.
ஆனா யார்
ஏன்னா தொகுதி தொகுதியாக போய் காலைல அந்த டாக்டர்லாம் மருந்து எழுதி கொடுப்பாங்களா, காலை 2 மாத்திரை, மதியம் 4 மாத்திரை, இரவு 5 மாத்திரைன்னு. அந்த மாதிரி காலைல 2 கூட்டம், மதியம் 4 கூட்டம், நைட்டு ஒரு 6 கூட்டம்னு சொல்லிட்டு, டே அண்ணன் என்ன நினச்சிங்க இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு 2 சோடா குடிச்சிட்டு அவர் பாட்டு 11 மணி மட்டும் பேசிட்டு இருப்பார்.
ம். அக்ரெசிவான கேடர்ஸ் இருக்காங்கன்னு.
அக்ரஸான உழைப்பாளி, உழைப்பாளி, சிந்தனை கூர்மை.
ம்.
பட் என்னன்னா தொலைநோக்கு பார்வை அவருக்கு குறைவு.
ம்.
நம்ம போய் சொன்னோன்னா ஹாஹா என்னப்பா இப்போ 2-2% ஏறிட்டே வரேன்னா இது 3வது தேர்தலாக அண்ணனுக்கு, 4வது தேர்தலில் வந்து நான் வந்து ஒரு 20% வந்துடுவேன்னா, 5வது தேர்தலில் ஒரு 30 வந்துடுவேன்னா, அது 5 தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 60 விழுக்காடு ஆகும் அப்படின்வாங்க. எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எதுவுமே நிலை கிடையாது. நாளைக்கு வர பலாப்பழத்தை விட இன்றைக்கி கிடைக்கிற கலாக்கா முக்கியம் இல்லையா?
ம். ம்.
அதனால் அவரோட போக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அவர் கூட்டணின்ற முடிவு எடுத்தாருன்னா அவர் வந்து துணை முதல்வரே ஆயிருக்கலாம், அவர் அந்த இடம் கூட போயிருக்கலாம் அவர்.
ம். பொட்டன்ஷியல். ம். ம்.
ஆனால் அவரும் அதை நினைக்கிற மாதிரி இல்லை. அதனால் இனிமேல்ட்டு வந்துட்டு யாருக்குமே ஆப்ஷன்ஸ்லாம் ஓப்பன் பண்ண மாட்டேன்.
ஓ.
ஏன்னா இப்போது எல்லா கட்சியிலுமே வந்து அவங்க ஒரு நம்பர் வச்சுருப்பாங்க, டிடி கிட்டத்தட்ட சீல்டு.
கிட்டத்தட்ட சீல்டு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
இதுக்கப்புறம் டிமாண்டெல்லாம் வந்து குறைஞ்சிரும். இன்னொரு ஒரு 10-15 நாள் பேசுவாங்க, அதுக்கப்புறமா பேசுறதே நிப்பாட்டுருவாங்க.
ம். ம். இனிமேல் சீட் ஷேரிங் ரிலேட்டடான டிஸ்கஷன் தான் ஓட வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக சீட் ஷேரிங் தான் பேசுவாங்க. மாவட்ட செயலர்கிட்ட போயிடுவாங்க தலைவர்கள்.
தலைவர். ம்.
தலைவர்கள் வந்து இவ்வளோ நேரம் வந்து மாவட்ட செயலரை நீங்கள் இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணுவாங்க, மாவட்ட செயலர் கூப்பிட்டு இப்போ உங்கள் வேட்பாளர் யார், எத்தனை பேரை போட போகிற, தோத்துட்டா யார் பொறுப்பு, தோத்துட்டா பதவி இருக்காது பார்த்துக்க, இப்படி போகும்.
ம். ம்.
வேட்பாளர் யார், அறிமுக கூட்டம் எப்போ, சரி எதிர்கட்சியில் எப்படி சாத்தியமாக இருக்கிறாங்களா, அப்புறம் கூட்டணி கட்சியில் இது எதுனா மனக்குழப்பத்தை உருவாக்குதா?
ம். ம். ம், ம். ம், ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போது இனிக்கோ எருதிராஜ் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், போன வாட்டி திமுகவில் நின்று ஜெயிச்சார். இந்த வாட்டி அவருக்கு சீட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஆதரவாளர்கள் மனசு கஷ்டத்தில் இருக்கும்.
ம்.
அப்போ அவரை சரி செய்யணும். அப்போது இவரை சரி செய்யறதுக்கு திமுகவும் வேலை பார்க்கும், அண்ணா திமுகவும் வேலை பார்க்கும். இந்த மாதிரி உள்ளடி வேலைகள்லாம் இருக்கும்.
ம், ம்.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு நீங்கள் சீட் திருப்பி கொடுக்கலன்னா அவரோட ஆதரவாளர்கள் சோர்வாகும்.
ம், ம். ம்.
அப்போ அவங்கள சோர்வாகிறவங்களை கூப்பிட்டு பேசி, இப்போ இந்த காரணத்துக்கோசரம் இதை முடிவு எடுக்கிறோம், இது வந்து நாங்கள் அவரை இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த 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 காம்ப்ரமைஸ் வந்து அவங்களுக்கு லாஜிக்கலாக போகணும்.
ம், ம். ம்.
இல்லைன்னா அவங்க எதிர்த்து வேலை செஞ்சாங்கன்னா சிக்கல்.
ம், ம்.
இது மாதிரி கூட்டணி கட்சிகளில் இது அதிமுகவுக்கும் வரும், திமுகவுக்கும் வரும்.
ம், ம்.
ஆனால் இது விஜய்க்கு வராது.
ம்.
ஏன்னா அங்கே கட்சியில் வந்து யாருக்கு கொடுக்குறாங்களோ கொடுத்த உடனே 3 பேர் 4 பேர் எதிர்ப்பாங்க. இதெல்லாம் இவர் பார்த்தது கிடையாது, இனிமேல் பார்ப்பார். அவர் வேற இன்னும் மேல் அரசியல் சிபிஐ
இருந்தாலும் அத பத்தி அவர் கவலைப்பட போறதில்ல. அவர் தலையிட போறதில்ல.
அவ்வளோதான். இப்போ அஜித் அவர்கள் அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க, ஏதோ பண்ணாங்க, கட்சியில் ஒன்றும் ஆகல, அவங்க உடம்பு சரியாகி போச்சு, திருப்பி அவங்க மறுபடியும் விசில் ஊதின்னு போகிறாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி அதுவே தானாக சண்டை போட்டு தானாக சரியாயிக்கும்.
சரி.
குணா கமல் மாதிரி வச்சுக்கோங்களேன். அவர் அது தவெகவுக்கு உண்டான பிரச்சனையை அது தானாக போட்டு தானாக சரியாகிடும் அது அப்படின்ற மாதிரி அவர் கடந்து போயிடுவார்.
<laughs> ஆத்தாடா! ம், ம்.
அவர் பொதுவாக யார் பிரச்சனைக்கும் போகிறதில்ல, அவர் பிரச்சனையை அவர் பேசுறதில்ல.
ம். ம்.
ஒரு அமைதியான சாந்த சொரூபி அவர். அதனால் அந்த கட்சி புது, ஆமாம், அதுதான் இப்போ ட்ரெண்டு.
புது அரசியல் தமிழ்நாட்டுக்கு.
அது அமைதியாக எப்படி அரசியல் பண்ணுறது, ஆமாம், அரசியல் பண்ணாமல் அரசியல் செய்வது எப்படி.
அரசியலே பண்ணாமல் அரசியல் செய்வது எப்படி?
புஸ்தகம் போட்டிங்கன்னா அதை திறந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளை பேப்பராக இருக்கும். என்னப்பா இதுனா இதுதான் இந்த குங்ஃபு பாண்டா படம் ஒன்று பார்த்துருப்பீங்க, அது சீக்ரெட் இன்கிரீடியன்ட் எழுதியிருக்கும். அது என்ன தான் இருக்குது அப்படின்னு திறந்து பார்த்தா வெத்து பேப்பராக இருக்கும்.
ம்.
அப்புறம் அந்த பார்த்துட்டு கண்ணாடியை பார்த்து, இதை பார்த்துட்டு கண்ணாடியை பார்த்து தெரியும் வாரியர்னு அப்படின்னா யார் தன்னம்பிக்கையோடு இருக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்றது அந்த கதையோட கரு.
ம். ம், ம்.
கிட்டத்தட்ட தவெகவும் அப்படி தான் இருக்குது.
ம், ம்.
நீங்கள் அதுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் கேட்டிங்கன்னா அந்த கதையோட கரு வந்து அண்ணன் விஜய் வந்து முதலமைச்சர் ஆவார்.
ம்.
எப்போ ஆவார், எப்படி ஆவார், கனவுல ஆவாரா அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
நம்ம போய் கேட்டோம்னா பேசக்கூடாது, இராணுவ ரகசியம்.
விசில் ஊதிரும்.
வெளியில் சொன்னால் அண்ணன் முதல்வர் ஆகிறது நடக்காமல் போயிடும், அதனால் நாங்கள் வெளில பேச மாட்டோம்.
ம், ம்.
அப்போ எப்படி ஆவீங்கன்னா அதான் சொல்லிட்டாங்களா, 33% இன்னும் 7% தான் கம்மி, 40% நாங்கள் வாங்கி ஒரே தேர்தலில் வந்து அதிமுகவையும் திமுகவையும் நாங்கள் வீழ்த்திட்டு அப்புறம் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் வாய்க்கரிசி போட்டுட்டு நாங்கள் முடிச்சு விட்ருவோம், நாங்கள் வந்து ஜெயிக்கிறது அப்படி.
ம். ம், ம்.
இந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட் இருக்கும், அதை வண்டி அவங்க பேசிகிட்டே போவாங்க.
ம்.
உள்ளூர் அரசியல், ஊர் அரசியல், கட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, அதெல்லாம் நாங்கள் முதலமைச்சராக ஆகிட்டோம். அதெல்லாம் ஆவறதுக்கு முன்னாடி பண்ணுறது. எங்கே ஆனீங்கன்னா அது எங்கள் எண்ணோட்டத்தில் நாங்கள் ஆகிட்டோம். அதனால் அவங்க ஒரு தனி வேவ் லென்த்தில் இருக்கிறாங்க.
ம்.
அந்த வேவ் லென்த்தை நீங்கள் போய் அதை அந்த வேவ் லென்த்தை இன்டர்செப்டும் பண்ண முடியாது, அதை சரியும் பண்ண முடியாது. அந்த ஃப்ரீக்குவென்சி ரிசல்ட் வந்தவொடனே தான் தெரியும்.
என்னப்பா அப்படியெல்லாம் சொன்னீங்க, என்னப்பா இப்படி ஆகி போச்சுன்ற மாதிரி. அப்போ சரி, போன வாட்டியே தனியாக போய் இதாகி போச்சு, நம்ம 2031 கூட்டணிக்கு மேபி வரலாம்.
சார், விஜய்க்கு வந்து பொது சின்னம் கொடுக்க மாட்டாங்க, தனி சின்னம் கொடுப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு விமர்சனம்லாம் இருந்துச்சு. பட் அதை மீறி அவங்க கேட்ட விசில் சின்னத்தையே கொடுத்துட்டாங்க. விஜய் அதிகமாக டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு பிஜேபி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்களா எப்படி?
சரி, விசில் சின்னத்தை கொடுத்துட்டு அவர் தேர்தலே நிற்கலைன்னா ரவுண்ட் ரவுண்டாக போவோம்.
விசில் சத்தம் பயங்கரமா கேட்கும்லாம் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ ஒரு தேர்தலே நிற்கல, என்ன ஆகுது? விசில் கொடுத்துட்டாங்க, தேர்தலில் நிற்கலை, கோவம் யார் மேலே போகும்?
விஜய் மேலதான் போகும்.
பிஜேபி மேலேயும் போகும், திமுக மேலேயும் போகும். ஏன்னா அவங்க எப்படி வேணால் நம்புவாங்க. எடப்பாடி பழனிசாமி ஹலோ நான் கிடையாது, ஐயோ கரூரில் சத்தப்பா நான் தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணேன், சேஃபா?
இல்லை அப்படி. ம். ம். ம்.
விஜய் நிற்கல தேர்தலில், அப்போது விஜய் போட்டியிடலை வச்சுக்கோங்க, தவெக போட்டியிடுது, விஜய் போட்டியிடலை, அப்போ என்ன ஆகும்?
ம். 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 ம்.
நம்ம வியூகத்தின் அடிப்படையில் நீங்கள் பேசுகிறதுனால இப்போ அது ஒரு இப்போ ஒரு பேசு பொருளாக இருக்காது.
பெரிய இம்பாக்ட் இருக்காது.
ஏன்னா ரஜினி வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டார்.
ம். ரைட்.
இதெல்லாம் வந்து பேசு பொருளாக இருக்கிறதுனால நம்ம பேசுகிறோம். இது எவ்வளோ நாள் பேச முடியும்? இது ஒரு 2 வாரம் பேச முடியும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இல்லை அவர் நான் இந்த தொகுதியில் நிற்கிறேன்னு சொல்லிட்டா இந்த பேச்சு கிடையாது.
கிடையாது.
அதனால் இந்த 2 வாரத்துக்கு இது ஒரு இப்படி ஒரு தலைப்பு இருக்குது, இதில் இது மாதிரி பேசுகிறாங்களே, இது மாதிரி சொல்கிறாங்களே, அதில் நம்ம கருத்து சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம். ம்.
அதை தாண்டி ஒன்றும் இல்லை. விஜய் அவர்களை பொறுத்தவரையிலும் கேட்ட சின்னத்தை தான் போய் பிரச்சாரம் பண்ண மாட்டாரு, சார் தான் அரசியல் பண்ண மாட்டார், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறார்.
ம். இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. நன்றி.
நன்றி.